உன் ஆம்பளை திமிர என்கிட்ட காட்டுறியாடா நாயே? நான் லெவல் 9 வாரியர்டா, நீ லெவல் 1ல கூட இல்லாத சாதாரண புறம்போக்கு. நீ உண்மையாவே ஆம்பளையா இருந்தா அடுத்த வாரம் கிரவுண்ட்ல வந்து என் கூட மோதி பாரு.
<laughs> மாட்டான்டா மாப்பிள்ள. இது வரைக்கும் இந்த சைபர் வேர்ல்ட்ல விபாஷா கூட சண்டை போட்டு யாருமே உயிரோட இருந்ததில்ல. விபாஷா ஃபைட்டுக்கு கூப்பிட்டவன் தான் நம்ம ஹீரோ அகிலன். அகிலன் ஒரு சாதாரண குடும்பத்தில இருந்து வந்தவன். அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவன் சித்தப்பா செஞ்ச துரோகத்தினால கையில ஒரு ரூபாய் கூட இல்லாம வீட்டை விட்டு வெளியில அனுப்பப்பட்டான். அவனோட அம்மா உயிரையும் அவன் சொந்த வீட்டையும் காப்பாத்த அவனுக்கு 3 கோடி ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டான ப்ரொஃபசர் மித்ரன் மூலியமா பூமியில இருந்து சைபர் பிளானட்டுக்கு டிராவல் பண்ணி வந்தான் அகிலன். ஆனா இங்க வந்து சைபர் பிளானட்லயே பெரிய பவர்ஃபுல் வாரியரான விபாஷா கிட்ட தெரியாம மோதி ஆபத்துல சிக்கிக்கிட்டான். விபாஷா ஒரு சேலஞ்ச் பண்ணிட்டானா அதை மாத்த எந்த கொம்பனாலையும் முடியாதுன்றதுதான் இங்க எழுதப்படாத விதி.
நீ என் கூட சண்டை போட்டுதான் ஆகணும், ரெடியா இரு.
அப்படின்னு சொல்லிட்டு விபாஷா ஒரு விசில் அடிச்ச உடனே அவளோட செல்ல குதிரை அவகிட்ட ஓடி வந்துச்சு. கோபமா அதுல ஏறி கிளம்பிட்டா விபாஷா. பயத்துல உறைஞ்சு நின்னா அகிலன்.
நரின்னு நினைச்சுதானே வேட்டையாடுறதுக்காக கத்தியால குத்துன.
டே அறிவு கெட்ட மடையா, விபாஷா நரி உருவத்துல சுத்துவான்னு இந்த பிளானட்ல உள்ள எல்லாருக்குமே தெரியும்டா. வாண்டடா ஜம்ப் பண்ணி ஆப்புல உட்கார்றவன இன்னைக்கு தாண்டா நேர்ல பாக்குறேன்.
ஆமா, நீ அவ கூட சண்டையில கலந்துக்கலானாலும் உன்னை சாகடிச்சிடுவா. அவ கூட மோதினாலும் உனக்கு சங்குதான். இப்படி என்னதான்டா பண்ண போற? எப்படியோ எங்களுக்கு செம என்டர்டெயின்மெண்ட் இருக்கு.
இதுக்கு மேல இந்த பிளானட்ல இருந்தா கண்டிப்பா விபாஷா நம்மள உயிரோட விட மாட்டா. உடனடியா யாருக்கும் தெரியாம தப்பிச்சு இங்க இருந்து போயிட வேண்டியதுதான்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த அகிலனுக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ராட்சச ஆமை அகிலனை விழுங்கிறதுக்காக வேகமா துரத்த ஆரம்பிச்சது. அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம பயத்துல தலை தெறிக்க ஓடிக்கிட்டே இருந்தான். திடீர்னு கண்ணை மூடின அவனுக்கு ஊர்ல அவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அவனோட அம்மா முகமும் தங்கச்சி முகமும் வந்து போனுச்சு.
இப்படி உயிருக்கு பயந்து கோழையா சாகுறதுக்கு தைரியமா மோதி செத்து போகிறது எவ்வளவோ மேல்.
எப்படியோ தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த ஆமையோட கழுத்திலேயே வெறித்தனமா குத்துனா அகிலன். அதுக்கப்புறம் நடந்த மேஜிக் ஒன்னொன்னும் அவனால கொஞ்சம் கூட நம்ப முடியாததா இருந்துச்சு. நிறைய பாயிண்ட்ஸும் பவர்ஸும் அவனுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம சைபர் பிளானட்ல யாராலையுமே அடைய முடியாத கிறிஸ்டல் ஸ்டோன் அவனுக்கு முன்னால தோன்றுனுச்சு. அதை அவன் தொட்ட உடனே சக்தி வாய்ந்த புது மனுஷனா உருவெடுத்தான். அதுக்கப்புறம் அசாத்தியமான பல பவர்ஃபுல் ஏலியன்ஸை அவனால கொடூரமா வேட்டையாட முடிச்சது. ஆனா இது எதுவுமே யாருக்கும் தெரியாம தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டான் அகிலன். இப்படி இருக்கிறப்ப எல்லாரும் விபாஷாவுக்கும் அகிலனுக்கும் நடக்க போற சண்டைக்காக ஆவலா கூடியிருந்தாங்க. விபாஷாவும் அகிலனும் கடுமையா போட்டிக்கு தயாராயிட்டு இருந்தாங்க.
சாக போறவனுக்கு போச பாத்தியா?
ஒட்டுமொத்த சைபர் கிரகமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சண்டை தொடங்க ஆரம்பிச்சது. அகிலனும் விபாஷாவும் எதிரெதிரே வந்து நின்னாங்க. விபாஷா, ஒரே அடியில அவனை சாவடிச்சிடாத, அப்புறம் எங்களுக்கு டைம் பாஸ் இல்லாம போயிடும். எல்லா மக்களும் அகிலனோட உயிர் போறத ரசிக்கிறதுக்காக ஆவலா கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. விபாஷா தன்னோட கத்தி எடுத்துக்கிட்டு அகிலனை நெருங்கி வர வர கூட்டத்தோட ஆரவாரம் இன்னும் அதிகமாகிட்டே இருந்துச்சு. எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி விபாஷா அகிலனை சாகடிப்பாளா, இல்ல யாருக்குமே தெரியாம பல பவர்ஸை வச்சுக்கிட்டு இருக்கிற அகிலன் விபாஷாவை சாகடிப்பானா, என்ன நடக்க போகுதுன்னு எல்லாரும் கண் சிமிட்டாம பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அகிலன் கிட்ட வந்த விபாஷா யாருமே எதிர்பார்க்காத விதமா தன்னோட கத்தியை கீழே போட்டா.
அகிலன், தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேக்குற, நீ என்னோட கேங்ல வந்து சேரணும். நீயும் நானும் சேர்ந்து நின்னா இங்க மட்டும் இல்ல, எந்த பிளானட்லயுமே யாராலையும் நம்மள ஜெயிக்க முடியாது.
இதை கேட்ட ஒட்டுமொத்த சைபர் மக்களும் ஆச்சரியத்துல உறைஞ்சு அமைதியா நின்னாங்க. இவ்வளவு பவர்ஃபுல் வாரியரான விபாஷா ஏன் ஒரு கோழை கிட்ட கெஞ்சணும் அப்படின்னு யோசிச்சு எல்லாரும் வியப்பா நின்னாங்க. ஒருவேளை அகிலன் கிறிஸ்டல் ஸ்டோனை அடைஞ்சு பவர்ஃபுல்லா மாறின விஷயம் விபாஷாவுக்கு தெரிஞ்சிருக்குமா? உண்மையாவே அந்த கிறிஸ்டல் ஸ்டோனுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மர்மம் தான் என்ன
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. என் பேரு டாலர். இந்த கிரகத்தோட பவர்ஃபுல் வேட்டைக்காரன். இனிமே நான் தான் எல்லா பெரிய மிருகத்தையும் இனி நான் தான் வேட்டையாட போறேன். என் பேரு டாலர், மறந்துடாதீங்க
என்று சொல்லிவிட்டு கவசத்தின் உதவியோடு மின்னல் வேகத்தில் மறைந்தார்.
டேய் நாயே, உன்ன மாதிரி ஆளெல்லாம் ரைடன் கிரகத்துல வேட்டையாட என்ன தகுதி இருக்கு? ஒழுங்கா என்கிட்ட அடிமையா சேர்ந்துக்க.
எனக்கு தகுதியே இல்லைனாலும் பரவாயில்ல, உன்ன மாதிரி ஆணவம் பிடிச்சவ கிட்டலாம் அடங்கி போக மாட்டேன்.
ஏய், அவ்வளவு பெரிய ஆளாடா நீ? எப்ப என் கால்ல விழமாட்டேன்னு சொன்னியோ அப்பவே உன் சாவு என் கையில தான் முடிவாயிடுச்சு. உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல
என்று அகிலன் முகத்தில் அசந்த நேரத்தில் ஒரு பவர் பஞ்ச் வைத்தாள் விபாஷா. அதை எதிர்பார்க்காத அகிலன் பல அடி தூரம் தூக்கி வீசப்பட்டு தரையில் விழுந்தான். அவனை பார்த்து சுற்றியிருந்த வீரர்கள் கேலி செய்து சிரித்தனர்.
அடுத்த தடவை நீ என் கண்ணுல பட்டா உன் சாம்பல் கூட பூமியில இருக்கிற யாருக்கும் கிடைக்காத.
என்று அகிலனை எச்சரித்த விபாஷா அவனை பார்க்க பிடிக்காமல் அங்கிருந்து உடனே கிளம்பினாள். தட்டு தடுமாறி எழுந்த அகிலனுக்கு வேட்டையாடி பணம் சம்பாதிக்க ஒரு அடர்ந்த காடு கண்முன்னே தெரிந்தது. இன்னொரு பக்கம் வேட்டை குழுவின் தலைவன் கிராண்ட் மாஸ்டர் அகிலனை அவமானப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தான்.
ஏண்டா லூசு, விபாஷா சொன்னா என்ன மாதிரி கிராண்ட் மாஸ்டர்களே காலில் விழுந்து அடிமை ஆயிடுவோம். நீ அவளையே எதிர்த்து பேசுறியா? சாகணும்னா என்கிட்ட சொல்லுடா, நான் சாவடிக்கிறேன். கௌரவமா ஆம்பளை கையால சாகலாம். <laughs>
ஆனால் அவர்கள் பேசியது எதையும் கவனிக்காத அகிலன் காட்டுக்குள் ஓடி மறைந்தான். வேட்டையாடுவதற்காக அடர்ந்த காட்டுக்குள் வந்த அவனுக்கு காடு முழுவதும் விசித்திரமான சத்தங்கள் கேட்டது. அகிலனுடைய சத்தத்தை கேட்டு 3 அடி உயர தங்க நிற ஆமை அவனை நோக்கி ஆக்ரோஷமாக வந்தது.
இதை ஈஸியா வேட்டையாடி பவரை ஏத்திக்கணும்.
என்று அகிலன் அலட்சியமாக நிற்க அந்த ஆமை கிடுகிடு என்று வளர்ந்து 20 அடி ராட்சச ஆமையாக மாறியது. அதனுடைய நகங்களும் பற்களும் கூர்மையாக மாறியது. அசந்த நேரத்தில் ஆமை அவனை கொல்வதற்கு பாய சுதாரித்த அகிலன் தன் கத்தியால் அந்த ஆமையை குத்தி கிழித்தான்.
சாக்ரெட் பிளட் ஏலியன் கொல்லப்பட்டது. உங்கள் லெவலை விட 3 மடங்கு ஆபத்தான மிருகத்தை வேட்டையாடியதற்கு வாழ்த்துக்கள். ஆமையை நெருங்கி பரிசுகளையும் பாயிண்ட்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
என்று அவனுடைய பவர் வாட்ச் சத்தமிட அகிலன் அந்த ஆமையை நெருங்கி பவரை கைப்பற்றினான். அப்போது அவன் கனவிலும் எதிர்பாராத ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த ஆமையின் உடலிலிருந்து பரவிய தங்க நிற பவர் அகிலனின் தலை முதல் கால் வரை பரவி கவசமாக மாறியது. அந்த கவசத்தை அணிந்தவுடன் அவன் எல்லை இல்லாத சக்திகளை அடைந்தது போல உணர்ந்தான். முதல் வேலையாக இதை யாருக்கும் தெரியாமல் மறைக்க முடிவு செய்தான். அவன் வாட்சில் திடீரென அலர்ட் வர அவனுடைய அறையில் ஹாலோகிராம் உருவத்தில் டாக்டர் மித்ரன் நின்று கொண்டிருந்தார்.
அகிலன், பூமியில இருக்கிற உன் அம்மாவை கடன்காரங்கெல்லாம் திட்டி மன உளைச்சல் ஏற்படுத்தி ஹார்ட் அட்டாக் வர வச்சுட்டாங்க. உடனே ஆபரேஷன் பண்ணணும்னா 2 கோடி ரூபாய் பணம் வேணும்.
2 கோடி ரூபாய்க்கு என்ன செய்வேன்? அம்மாவை எப்படி நான் காப்பாத்துறது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு. உனக்கு இப்ப கிடைச்சிருக்கிற தங்க கவசமும் பிளாக் கிறிஸ்டலும் விலை மதிப்பே இல்லாதது. அது
ப்ரொஃபசர் மித்ரன் முழு விவரங்களையும் சொல்வதற்குள் ஹோலோகிராம் மறைந்தது. அகிலன் தன் அம்மாவை காப்பாற்ற எந்த மிருகத்தையும் வேட்டையாட தயாராக இருந்தான். இன்னொரு பக்கம் கிராண்ட் மாஸ்டர் குழு ஒரு சிறப்பு வேட்டைக்கு செல்வதாக இவனுக்கு தகவல் கிடைத்தது. அந்த ஆபத்தான ஏலியன் மிருகம் காளை மாட்டு தலையுடன் கொரில்லா உடலுடன் கொடூரமாக காட்சியளித்தது. எறும்பை நசுக்குவது போல சுற்றி நின்ற ஆயிரக்கணக்கானோரை துவம்சம் செய்து கொண்டிருந்தது இந்த மிருகம். கிராண்ட் மாஸ்டர் இறுதியாக தன்னிடமிருந்த டெவில் சோல் சக்தியை ஏவுகணையாக மாற்றி அந்த மிருகத்தின் நெஞ்சில் பாய்ச்சினான். அந்த மிருகம் இன்னும் ஆக்ரோஷம் அடைய வேறொரு ஈட்டி அந்த மிருகத்தை தாக்கி அழித்தது. இறந்த மிருகத்தின் உடலின் மீது தங்க கவசம் அணிந்த ஒருவன் வந்து நின்றான். அவனை பார்த்து மொத்த நகரமும் அதிர்ச்சியானது. அந்த மிருகத்தின் டெவில் சோலை கைப்பற்றிய அவன் மின்னல் வேகத்தில் மறைந்தான். கிராண்ட் மாஸ்டராலேயே கொல்ல முடியாத மிருகத்தை டாலர் என்ற ஒருவன் கொன்றது நகரம் முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. டாலரை பல படைகள் தேட ஆரம்பித்தது. கிராண்ட் மாஸ்டரிடமிருந்து திருடிய டெவில் சோலை யாருக்கும் தெரியாத ஒரு ஆபத்தான இடத்தில் மறைத்து வைப்பதற்காக சென்றான் டாலர். அங்கே இருக்கும் கொடிய ஜந்துக்கள் கடித்தால் யாராக இருந்தாலும் நொடி பொழுதில் மரணம்தான். இதை தெரிந்தும் தன் தங்க கவச உடையோடு உள்ளே நுழைந்தான் அகிலன்.
உயிரே போனாலும் இந்த டெவில் சோலை யார் கைக்கும் கிடைக்க விட மாட்டேன்
என்று நினைத்தபடி அகிலன் வேகமாக உள்ளே செல்ல ஏற்கனவே இறந்த வீரர்களின் தசைகளும் எலும்புகளும் ஆங்காங்கே சிதறி கிடந்தது.
அவசரப்பட்டு இங்க வந்துட்டோம் போல. திரும்பி போறதுக்கு எந்த வழியுமே இல்லையே
என்று யோசித்துக் கொண்டிருந்த அகிலன் திடுக்கிட்டு போகும் அளவுக்கு ஒரு குரல் கேட்டது.
டே டாலர், நீ தப்பிக்க முடியாது. அப்படியே அசையாம நில்லு.
என்று ஒரு குரல் எச்சரிக்க அங்கே ஏற்கனவே கிராண்ட் மாஸ்டருடன் தன் படையுடனும் நின்று கொண்டிருந்தாள் விபாஷா. அகிலன் வசமாக மாட்டிக்கொண்டதாக உணர்ந்தான். அகிலன் தப்பிக்க வழியில்லாமல் தடுமாறி நிற்க விபாஷாவும் கிராண்ட் மாஸ்டரும் அவனை கொன்று சக்திகளை அடைய நெருங்க அகிலனுக்கு என்ன ஆனது? அகிலன் தான் டாலர் என்று தெரிந்தால் அவர்கள் அவனை என்ன செய்வார்கள்? உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் அகிலனின் அம்மா என்ன ஆனார்? அகிலன் கைப்பற்றிய டெவில் சோல் சக்தியில் என்ன இருக்கிறது? ப்ரொஃபசர் மித்ரன் அகிலனுக்கே தெரியாமல் செய்து கொண்டிருக்கும் சதிதான் என்ன?
முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.